எப்போவுமே newspaper படிக்கும்போது பக்கத்தில் ஒரு டிக்ஷனரி வச்சு ஒரு கடினமான பதம் வந்துச்சுன்னா அதை அண்டர்லைன் பண்ணணும். ஒரு நோட்டு புத்தகம் வச்சுக்கணும். அந்த பதத்தை அதில் எழுதி அதுக்கு என்ன மீனிங்னு டிக்ஷனரியில் பார்க்கணும். டிக்ஷனரியில் பார்க்கறதுக்கும் ஸ்மார்ட் ஃபோனில் பார்க்கறதுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஸ்மார்ட் ஃபோனில் பார்க்கும்போது அந்த ஒரே ஒரு சொல்லுக்கான பொருளை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் டிக்ஷனரியில் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சொல்லை கற்றுக்குவோம், பின்னாடி ஒரு ரெண்டு சொல்லை கற்றுக்குவோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு ரூட் வேர்டில் இருந்து 4-5 வேர்ட்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா டிசிப்ளின், டிசைபிள் இதெல்லாம் ஒரே ரூட்டு. ஸ்டூடெண்ட், ஸ்டடீஸ், ஸ்டூடியஸ் இதெல்லாம் ஒரே ரூட். இப்போ இந்த மாதிரி அந்த ரூட் வேர்டில் இருந்து என்னென்ன சொற்கள் வருது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிறதுக்கு டிக்ஷனரியை பார்த்தா உதவியாக இருக்கும். அந்த மீனிங்கையும் அதனுடைய யூசேஜையும் நாம் அந்த நோட்டு புத்தகத்தில் எழுதும். இதனால் என்ன ஆகும்னா நம்மக்கிட்ட ரெண்டு ஒக்காபுலரி இருக்குது. ஒன்று வந்து ரெக்கக்னிஷன் ஒக்காபுலரி, ரெண்டாவது ஃபங்க்ஷனல் ஒக்காபுலரி. பார்த்தா புரிஞ்சிக்கிறது ரெக்கக்னிஷன் ஒக்காபுலரி, ஆனால் பயன்படுத்த கற்றுக்கொள்வது ஃபங்க்ஷனல் ஒக்காபுலரி. இந்த ஃபங்க்ஷனல் ஒக்காபுலரி எப்போவுமே ரெக்கக்னிஷன் ஒக்காபுலரியை விட அதிகமாக இருக்கும். நாம் இந்த ரெக்கக்னிஷன் ஒக்காபுலரியும் ஃபங்க்ஷனல் ஒக்காபுலரியும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் உதவும். இதுக்கப்புறம் எடிட்டோரியலை துல்லியமாக படிக்கணும். எல்லா செய்தித்தாள்கள்லையும் அந்த எடிட்டோரியல் அவ்வளவு நேர்த்தியாக எழுதப்படும். Brevity is the soul of wit அப்படின்னு ஷேக்ஸ்பியர் தன்னுடைய ஹேம்லெட்டில் சொல்கிறார். இந்த எடிட்டோரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளவு டெர்ஸா, அவ்வளவு கண்டென்ஸ்டா, அவ்வளவு செறிவாக எழுதப்பட்டிருக்கும். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா எப்படி ஒன்றை ப்ரெசென்ட் பண்ணணுங்கிற அந்த நுணுக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் இருக்கிற ஒவ்வொரு வேர்டும் ப்ரெக்னன்ட் வித் மீனிங்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அழகாக எழுதப்பட்ட எடிட்டோரியலை ஒரு தடவை மட்டும் படிக்கக்கூடாது, ரெண்டு தடவை படிக்கணும். அதுக்கப்புறம் அந்த சென்டர் பேஜ் ஆர்டிகல், இது என்ன பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட் பாலிசிஸ் எடுத்துக்குவாங்க. அந்த பாலிசிஸ் எடுத்துக்கிட்டு அவங்க த்ரெட் பேராக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி த்ரெட் பேராக டிஸ்கஸ் பண்ணும்போது ப்ரோஸ் என்ன, கான்ஸ் என்ன, ஃபார் என்ன, எகெயின்ஸ்ட் என்ன. ஒரு கவர்மெண்ட்டில் பாலிசி ஒன்று கொண்டு வராங்க அப்படின்னா அந்த பாலிசியில் சார்பானவங்களையும் எழுத வைப்பாங்க, அதற்கு எதிரானவங்களையும் எழுத வைப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு நியூஸ் பேப்பரில் கிடைக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா அதை நீங்கள் படித்த உடனே நாளைக்கு இதே மாதிரி ஒரு கேள்வி ஒரு யூபிஎஸ்சியிலையோ ஒரு டிஎன்பிஎஸ்சியிலோ வரும்போது ஃபார் எகெயின்ஸ்ட் ரெண்டு கருத்துக்களையும் எழுதிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு கன்க்ளூஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை படிக்கும்போது உங்களை அறியாமலேயே உங்களுடைய லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்.